பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்துடன் சேர்ந்து பறவைகள் பூங்காவும் திறக்கப்படும் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் பேட்டி திருச்சி மாவட்டம் கம்பரசம்பேட்டை ஊராட்சியில் ஐயாளம்மன் படித்துறை பகுதியில் ரூபாய் பதிமூன்று கோடியே எழுபது லட்சம் மதிப்பீட்டில் ஒன்று புள்ளி ஆறு மூன்று ஹெக்டேர் பரப்பளவில் பறவைகள் பூங்கா வைக்கும் பணிகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வருகிறது இந்த பணியினை திருச்சி மாவட்ட தலைவர் பிரதீப் குமார் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் பொன்னையா ஆகியோர் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர் தொடர்ந்து திருச்சி மாவட்ட ஆட்சித் தலைவர் பிரதீப் குமார் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் பறவைகள் பூங்கா அமைக்கும் பணிகள் எண்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளது விரைவில் பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்துடன் சேர்ந்து பறவைகள் பூங்காவும் திறக்கப்படும் இதேபோல் முக்கொம்பு மற்றும் பூச்சி பூங்கா ஆகியவற்றை மேம்படுத்த நிதி கேட்டு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார் பேர்ட்ஸ் பார்க்கு நமக்கனாமை திட்டத்தின் கீழே இந்த பார்க் வந்து கட்டப்பட்டு கொண்டு வருகிறது ஒரு பதிமூணு கோடியில் வந்து இந்த பார்க் வந்து கட்டப்பட்டு வருகிறது இன்னொரு ஒரு மாதத்தில் இந்த பார்க்கை வந்து நம்ம இனாக்ரேட் பண்ணுவோம் திருச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு டூரிஸ்ட் ஆங்கிளில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது ஸோ இந்த பார்க் வந்துச்சுன்னா நிச்சயமாக டூரிஸ்ட்டுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் திருச்சி ஸ்டா ஒன் பை ஒன்னாக எடுத்திருக்கும் முக்கொம்பு கொடுத்துருக்கும் பச்சை மலையுமே வந்து ஏற்கனவே டெவலப்மெண்ட்டில் இருக்குது இது ஒரு மிகப்பெரிய டெவலப்மெண்ட்டாக இருக்கும் இது போன்ற டூரிஸ்டம் டூரிசம் ஆக்டிவிட்டீஸ் வந்து இன்னும் ஃபர்தராக வந்து திருச்சியில் நிறைய நடக்குது பட்டர்ஃப்ளை பார்க்கு இன்க்ளூடிங் முக்கொம்பு பார்க் ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் நம்ம பிடபிள்யூடியில் ப்ரொப்போசல் கொடுத்துருக்கோம் முக்கொம்பு வந்து ரெஸ்டோர் பண்ணும்பொழுதே வந்து பட்டர்ஃப்ளை பார்க்குமே நம்ம ரெஸ்டோர் பண்ணிடுவோம் கூடிய வரைகளை தொடர்ந்துடும் அது பஞ்சபூர் அது வந்து இப்போ எம்சிசினால கொஞ்சம் இதுவாகிருக்கு பட் இன்னும் ஒரு ஒன்றரை மாத காலத்துக்குள்ளே வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து ஃபுல் ஃப்ளெஜாக ஓப்பன் பண்ணிவிடும் பெரும்பாலும் முடிந்த வரை வந்து பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணும்பொழுது இந்த பார்க்கையும் வந்து ஓப்பன் பண்ணுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் முடிஞ்சிடும் பார்க்க எயிட்டி பர்சண்டேஜ் ஒர்க் முடிஞ்சிருச்சு ஃபைனலாக இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கு இன்னொரு ஒரு மாத காலத்தில் வந்து இந்த பார்க்குடைய என்டையர் இது முடிஞ்சிரும் மோஸ்ட் ப்ராப்ளம் பஸ் ஸ்டாண்ட் ஓபன் பண்ணும்போது இந்த பார்க்கையும் வந்து ஓப்பன் பண்றதுக்கான நடவடிக்கை பறவைகளில் வெளில எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் மட்டும்தான் நம்ம இங்கே டிஸ்ப்ளே பண்ண முடியும் நம்ம இண்டிஜினியஸ் பேர்ட்ஸை வந்து நம்ம டிஸ்ப்ளே பண்ண முடியாது ஸோ அதனால் எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் மட்டும் இல்லை ஏவி தவிர்த்து வெளியில் வந்து உங்களுக்கு செவென்டி தியேட்டர் மற்றும் அதர் ஆக்டிவிட்டிஸ் கிட்ஸ்க்கு அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஆக்டிவிட்டிஸும் வந்து ஏவியரிய ஏரிய நிறைய வருது எக்ஸாட்டிக் அனிமல்ஸ் சின்ன சின்ன அனிமல்ஸும் வந்து டிஸ்ப்ளே பண்ணுற இருக்கிறோம் ஸோ உள்ளே வந்தாங்கன்னால் அட்லீஸ்ட் ஒரு மூணு மணி நேரம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் இதுக்குள்ளார இருக்கும் கார் பார்க்கிங் பார்க்கிங் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஐநூறுலேருந்து ஆறுநூறு கார்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண வெளியில் வந்து கார் பார்க்கிங் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் இது இல்லாமல் இந்த அய்யாளம்மன் படித்துறை ஆப்போசிட்டில் வந்து ஒரு இரநூறு கார் பார்க் பண்ணுறதுக்கான ஏரியா இருக்குது அதையும் வந்து கிளியர் பண்ணி கார் பார்க்கிங்க்கும் ட்ராஃபிக்கும் எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லாமல் இந்த பார்க் வந்து மிக சிறப்பாக செயல்படும் ஸ்ரீரங்கத்தில் சயின்ஸ் ஒர்க் நிறைய டேமேஜ் மக்கள் தானே யூஸ் பண்ணுறது மக்கள் தான் வந்து டேமேஜ் பண்ணுறது எந்த ஒரு இன்ஸ்டலேஷனாக இருந்தாலும் அதை உபயோகப்படுத்துகிற மக்கள் வந்து அதை கவனமாக கையாள வேண்டும் நிச்சயமாக வந்து அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அதை வந்து ரெஸ்டோர் பண்ணி திரும்ப மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் நுழைவு கட்டணம் எதிர்த்து அது இன்னும் டிசைட் பண்ணலை கண்டிப்பாக இருக்கும் நுழைவு கட்டணம் கண்டிப்பாக இருக்கும் தேங்க்யூ